பதிவு ஆறு. பெரியாழ்வார் பகவானை பார்க்குறாளாம். பார்த்தா அந்த திருவடியை பார்க்குறார். அந்த திருவடி அவ்வளோ அழகாக இருக்காம். பெருமாளோட அர்ச்சார்த்திரமேனியை பார்த்தா பெருமாள் நேரக்க பார்க்குறா போல இருக்குமா. பெரியாழ்வார் பார்த்தார், அப்பாடா உனக்கு எங்கேயாவது டிஸ்ட்ரி பட்டுட்ட போது, நீ நல்லா இருக்கணுமே, நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணுமேனு அந்த பிரேமையால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், மண்ணாண்ட தென்தோள் மணிவண்ணாவுன் செவ்வடி செவ்வின் திருக்காப்பு, மண்ணாண்ட தென்தோள் மணிவண்ணாவுன் செவ்வடி செவ்வின் திருக்காப்பு, பல்லாண்டு பல்லாண்டு நீ நிற்கணுமேன் பெருமாளுக்கே மங்களா சாசனம் பாடியதனால பெரியாழ்வார்.